அதாவது வந்து வாழ்க்கை மேலே வந்து ஒரு பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. ரொம்ப பயமாக இருக்குது. இனிமேல் எதிர்காலம் எப்படி இருக்குமோ, இனிமேல் சொச்ச பொழுது எப்படி வந்து நம்ம தள்ள போகிறோமோ, என்னடா இது பணப்பிரச்சனை, வீட்டில் ஒரே பிரச்சனை, எல்லாமே ஒரே பிரச்சனையாக இருக்குது. இனிமேல் எப்படி வந்து நம்ம லைஃப்பில் வந்து எல்லாமே நல்லபடியாக நடக்க போகிறதுன்னு ஒரு பயம் வந்துருச்சா? அந்த அந்த பயம் வந்து உங்களுக்கு போகிறதுக்காக தான் இங்கே நான் வந்து சில டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து பண்ணுங்கள். 100% வந்து அந்த பயத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. நான் வந்து மந்திரங்கள், ஸ்விட்ச் வேர்டு, ஸ்டோன்ஸு இது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை வந்து நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு, இனிமேல் நல்லபடியாக நடத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. பயப்படவே பயப்படாதீங்க. நான் வந்து அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்கு வந்து யூடியூப் சேனல் மூலமாக நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். அதை பார்த்து பண்ணுங்கள். சில டிப்ஸ் எல்லாம் உடனடியாக பலிக்கும், சில டிப்ஸ் எல்லாம் சில பேருக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் பண்ணுறது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களை சுற்றி கிரியேட் பண்ணிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. உங்களை சுற்றி நெகட்டிவ்ஸ் இருக்குது, அதனால தான் கெட்டது நடக்கிறது. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நீங்கள் கிரியேட் பண்ணும்போது அது அதிகமாக அதிகமாக தான் நெகட்டிவ் குறைஞ்சின்னு வரும். ஸோ உங்களுக்கு நடக்கலைன்னா அவ்வளோ நெகட்டிவ்ஸ் இருக்குன்னு அர்த்தம். இந்த நெகட்டிவ்ஸுங்கிறது வந்து நீங்கள் பண்ணின பாவங்கள் அது மட்டும் கிடையாது. உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து உங்களை பற்றி தவறான நோக்கத்தில் பார்க்கறது, உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, இதெல்லாம் கூட வந்து நெகட்டிவ்ஸ் தான். இதெல்லாம் அக்யூமுலேட் ஆகி ஒரு குப்பை மாதிரி அங்கே குமிஞ்சிருக்கு. அதை வந்து நம்ம கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம பாசிட்டிவை கொண்டு வரணுன்னாக்கா நிறையா பண்ண வேண்டியிருக்கும். சில பேருக்கு வந்து உடனே கிளியர் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து ஐயோ மேடம் நீங்கள் சொன்னதெல்லாம் பலிக்க மாட்டேங்கிறது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அது வந்து தவறு. ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவை கிரியேட் பண்ணிக்கோங்க. இதனால் தப்பு கிடையாது. பாசிட்டிவை கிரியேட் பண்ணிக்கிறதுங்கிறது வந்து தப்பு கிடையாது. நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே குறைந்த செலவில் தான் நான் பண்ண சொல்லியிருக்கேன். அதிகமாக செலவழித்து உங்களை வந்து ஒரு பெரிய யாகமோ ஒரு பெரிய இதுவோ நடத்த சொல்லலை. அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாமல் இருங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். தவறான முடிவுக்கு போகவே வேண்டாம். என்னுடைய இப்போ இன்னைக்கு சேனலில் பாருங்கள், ரொம்ப சூப்பரான சில டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வந்து உங்களுக்கு வந்து அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வரும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்க. ஓகேங்க. இப்போ லைஃப்பில் வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடியது வந்து பணம் பற்றிய பிரச்சனை தான் அதிகம். இது எல்லாமே சுற்றி சுற்றி நீங்கள் என்ன இதுக்கு போனாலுமே அது பணத்தில் தாங்க வந்து முடியும். திருமண தடம்பாங்க. அந்த திருமணம் ஃபிக்ஸ் ஆன உடனே திருப்பி அந்த திருமணத்துக்கு வந்து நம்ம பணம் செலவழிச்சு தான் ஆகணும். வேலையில் வந்து முன்னேற்றம் வேணும்னு நினைப்பாங்க. என்ன முன்னேற்றம்? வேலையில் முன்னேற்றம்னாக்கா ப்ரமோஷன் மட்டும் கிடையாது, அதோடு சேர்த்து நமக்கு பணமும் தான் தேவையாக இருக்குது. அதனால் ஒரு ஒரு கட்டத்துலேயுமே நம்ம வந்து அந்த பணத்தை தான் நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த பணம் இல்லாமல் நம்மளால் ஒரு ஸ்டெப்பு கூட வெளியில் வச்சு வைக்க முடியாது. நீங்கள் காலடி எடுத்து வெளியில் வச்சிங்கனாலே 500லேருந்து 1000 ரூபாய் இல்லாமல் நீங்கள் வெளியில் போகவே முடியாது. திருப்பி வரும்போது பேக்கெட்டில் ஒன்றுமே இருக்காது. இதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. பணம் தான் முக்கியமான யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா அது வந்து பைத்தியக்காரத்தனம். பணம் தான் ஃபஸ்ட்டு முக்கியம், அதுக்கப்புறம் தான் மீதி எல்லாமே. சரி, இந்த பணம் வந்து நமக்கு எப்படி வரணும், எந்த மாதிரியான விதத்துலலாம் நம்மளால் வந்து இது பண்ண முடியும்? கெட்ட வழியில் நம்ம சம்பாதிக்க முடியாது. சும்மா உட்காந்தாலும் பணம் வராது. அதனால் நம்ம நல்ல வழியில் நமக்கு நம்ம உழைக்கிறதுக்கான பணமாவது நம்ம கிட்ட நிற்கணும் இல்லையா? வர்றது அப்படியே போயிடுறது, வாஷ் அவுட் ஆகி போயிடுறதுன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ வருஷம் உழைப்பில் நம்ம சம்பாதிச்ச பணம் ஒரே டயத்தில் வாஷ் அவுட் ஆகி போயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய வியாபாரம் பண்ணி நிறையா இதுலெல்லாம் கடனில் சிக்கிண்டு நிறைய வந்து திண்டாடி இருக்காங்க. யாருக்கோ கடனை வாங்கி கொடுத்துட்டு அவங்க கையில் இருக்கிற பைசாவெல்லாம் போய், ஒன்று வட்டிக்கு பணம் கொடுக்காதீங்க. ரெண்டாவது யாருக்கும் கடன் வாங்கி இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கி யாருக்கும் கொடுக்காதீங்க. எதையுமே நம்பாதீங்க. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நீங்கள் எவ்வளோ நாள் இருக்கீங்களோ அவ்வளோ நாளைக்கு உங்கள் உழைப்புக்கேற்ற இதுதான் உங்களால் சம்பாதிக்க முடியும். அதனால் நாளைக்கு நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறது நிலைமை தெரியாமல் யாருக்காவது கடன் கொடுத்துட்டோ இல்லை நீங்களும் வந்து யாரையும் ஏமாத்தாதீங்க, யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, யாருக்குமே வந்து ஷூரிட்டி கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. ஓகே, இது ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது என்னன்னாக்கா, பணத்தை வந்து நம்ம எப்படி இப்போ கடன் தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுது. இப்போ நமக்கு வந்து அதுலேருந்து வெளியில் வரணும். நம்ம வியாபாரம் வச்சுருக்கோம், ஆனால் இந்த தொல்லைனால இந்த வியாபாரத்தில் வந்து நம்மளால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. நமக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்காதா, கையில் ஒத்த பைசா இல்லை, ஏதாவது ஒரு வழி பிறக்காதான்னு சில பேர் வந்து திண்டாடிட்டு இருப்பாங்க. ஏதோ எசக பிசக ஏதோ பிரச்சனை இல்லை மாட்டிட்டு. மூணே மூணு மந்திரம் தாங்க. இந்த 3 மந்திரம் வந்து உங்களை பெரிய அளவில் அந்த பாதிப்புலேருந்து 3 நாள்லேயே கூட காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். இது வந்து நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன். லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் மார்னிங் வந்து எழுந்து யார் கூடயும் பேசாமல், மொபைல் கிபைல் பார்க்காம, ஆல்ஃபா ஸ்டேஜில் வந்து நம்ம பிரெயின் இருக்கும் பொழுது ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு குளிச்சுட்டு காஃபி கீஃபி குடிங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் யாரோடையும் பேசாதீங்க. பிரெயினில் எதுவும் அக்யூமுலேட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இதை வந்து 1008 தடவை ஜபம் பண்ணுங்க. இதை வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ இன்னொரு மெத்தட் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்கள் வந்து ஜபம் பண்ணும் பொழுது என்ன பண்ணுங்கன்னாக்கா, நீங்கள் ஜபம் பண்ணும் பொழுதோ இல்லை வந்து உங்களால் காலம்பரை பண்ண முடியலைங்க, ஆனால் எனக்கு தப்புச்சா போதும் மேடம், இந்த மந்திரத்தை வேறு ஏதாவது ஒரு ஆப்ஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா? ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு ஏதாவது ஒரு இடத்துல போய் நீங்கள் ஒரு அமைதியான ஒரு இடத்துல போய் உக்காந்துருங்க.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக தண்ணி வழிய வழிய ஊற்றணும்னு அவசியம் இல்லை, இப்படி கூட ஊற்றிக்கலாம். இந்த கிளாஸை கையில் வச்சுட்டு லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம், இதை வந்து 1008 தடவை உங்களுடைய இன்டென்ஷன் என்ன, உங்களுக்கு கடன் அடையணும், உங்களுக்கு வந்து பணம் நிறையா வரணும், உங்களுக்கு மன அமைதியும் நல்ல ஆரோக்கியமும் இருக்கணும், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும். அதை மனசில் நினச்சிட்டு 1008 தடவை இந்த கண்ணாடி டம்ளரில் இருக்கிற கண்ணாடி டம்ளரில் தண்ணியை வச்சுட்டு நீங்கள் சொல்கிறீங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, இந்த தண்ணியை வந்து நீங்களும் குடிங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, வீடு முழுக்க தெளித்து விடுங்க. இது வந்து ரொம்ப வந்து பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் உங்கள் குடும்பத்திலேயே. உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பலனளிக்கும் இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது. கண்ணாடி கிளாஸில் தண்ணியை எடுத்துட்டு ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து உங்களுடைய இன்டென்ஷன், எங்கள் குடும்பத்தார் எல்லாரும் ஹெல்த்தோடு இருக்கணும், நல்ல ஹெல்த்தோடு இருக்கணும், எங்களுக்கு நிறையா பணம் வரணும், கடன் தொல்லையிலேருந்து நாங்கள் வெளியில் வரணும், எங்கள் குடும்பம் மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்கணும், இதுதானேங்க நம்ம எல்லாருமே கேட்குறது. இதை கண்ணாடி கிளாஸை வச்சுட்டு 1008 தடவை லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம் இதை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து சேஞ்சஸ் வரதை வந்து நீங்களே பார்க்கலாம். நிறைய சேஞ்சஸ் வரும். நிறையனா ஓவர் நைட்டே கூட சில பேருக்கு சேஞ்சஸ் வந்திருக்கு. இது நான் நிறைய பேருக்கு நான் வந்து கற்றுக் கொடுத்துருக்கேன். இது கம்பல்சரி வந்து இந்த லலித மந்திரத்தில் பீஜ மந்திரமும் அடங்கியிருக்கிறதுனால 100% நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் முகத்திலேயே வந்து ஒரு வசீகரத்தன்மை வரும். அதாவது ஒரு அமைதி, ஒரு சாந்தம், ஒரு வசீகரத்தன்மை எல்லாமே உங்கள் முகத்திலேயே வரும். ஒரு அட்ராக்ஷன் வரும். அதோடு இல்லாமல் உங்கள் முகத்தில், அதாவது சொல்லுவாங்க தெரியுமா லக்ஷ்மி கலான்னு, வர வர உங்களுக்கு வந்து பணம் வந்து வர ஆரம்பிக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் வந்து புதுசாக வந்து வழியெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் யோசிச்சே இருக்க மாட்டீங்க. எப்படி வந்து மடமடன் கடன் அடைச்சோன்னே நமக்கு தெரியவே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்பீடில் வந்து கடன் அடைஞ்சிடும். ஆனால் சொல்கிற மந்திரத்தை சின்சியராக சொல்லுங்கள், வித் இன்டென்ஷன் சொல்லுங்கள். காலங்காத்தால சொல்ல முடியலன்னா இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸில் தண்ணி வச்சுட்டு சொல்லுங்கள். இது யார் வேணாலும் சொல்லலாம். உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் சொன்னால் கூட போதும். இதுலேருந்து தண்ணியை எடுத்து நீங்கள் குடிச்சிருங்க. இல்லை குடிக்கிற தண்ணியில் இதை கலந்து வச்சுருங்க. இதை இன்னும் வந்து எல்லாருமே குடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து குடிப்பீங்க இல்லையா, தண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பீங்க, எங்கேயா வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த தண்ணியோடு இதை கலந்து வச்சுருங்க. அத்தனை பேருக்குமே இது பலனளிக்கும். கொஞ்சம் வீட்டில் தெளித்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துலலாம் தெளித்து விட்ருங்க. ரொம்ப சூப்பராக இது ஒர்க் அவுட் ஆகும். ஓகேங்களா? இது வந்து ஒரு மெத்தடு. அடுத்தது வந்து நான் சொல்ல போகிறது வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்சு எப்படி பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான். இப்போ நான் வந்து கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ் வச்சுட்டு நம்ம வந்து எப்படி வந்து பணத்தை பெருக்கலாம் அப்படிங்கிறது சொல்ல போகிறேன். இதுக்கு 5 வகையான கிறிஸ்டல் ஸ்டோன் வந்து நமக்கு போதும். இது நான் வந்து எனர்ஜைஸ் பண்ணி கொடுப்பேன். உங்களுக்கு தேவையானா வாங்கிக்கோங்க, அதை உங்களுடைய வசதியை பொறுத்தது. இந்த 5 ஸ்டோனையும் நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னாக்கா ரொம்ப பலன் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மெத்தடையும் நான் கற்றுக் கொடுக்குறேன். இதில் வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு இந்த 5 கிறிஸ்டல் ஸ்டோனுக்கு வந்து 5 வகையான குணாதிசயம் இருக்குது. அதாவது ஒன்று வந்து பணம் வர வழியை காமிக்கும். அதாவது இப்போ நம்ம வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து உங்களுக்கு பணமே வரல, வாடிக்கையாளரே வரல, என்ன பண்ணுவீங்க? சும்மாவே உட்காந்துருக்க முடியுமா? நம்ம திருப்பி திருப்பி பணத்தை பெரட்டிட்டு இருக்க அந்த அந்த கிறிஸ்டல், பர்டிகுலர் கிறிஸ்டல் ஸ்டோன் வந்து உங்களுக்கு பணம் வந்து வரத்துக்கான வழியை காமிக்கும். பணம் எப்படி வரும்? தானாக அப்படி பணமாக வந்துருமா? ஒரு வாடிக்கையாளர் வந்தால் தான் நமக்கு வரும். ஸோ பணம் வர வழியை காமிக்கும். அடுத்தது வந்து பணம் வந்து பெருகணும். பணம் பெருகணும்னா என்ன? பணம் வந்து வந்தாச்சு, செலவழிஞ்சுட்டே இருந்தால் அப்புறம் என்ன யூஸு? ஸோ பணம் வந்து பெருகணும். அடுத்தது வந்து பணம் வந்து நம்மக்கிட்ட தங்கணும். அதாவது பணம் வந்து நம்மக்கிட்ட ஸ்டே ஆகணும். அதாவது சேவிங்ஸ் இருக்கணும். சேவிங்ஸ் வந்து இருந்தால் தான் நம்மளால் வந்து அடுத்த பணம் வந்து அதோட வந்து வந்து சேரும். ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துருந்தீங்கன்னா நாளைக்கு எமர்ஜென்சினா நம்மளால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அடுத்தது வந்து பணம் நல்ல வழியில் செலவழியணும். அதாவது பணம் நல்ல வழியில் செலவழியணும்னா எப்படி? ஒரு ஹெல்த்துக்கு இப்போ ஒருத்தருக்கு வந்து பணம் நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஆனால் வீட்டில் எப்போ பாரு யாருக்காவது ஒருத்தருக்கு வியாதி, ஹாஸ்பிட்டல் செலவுன்னு போயிட்டே இருக்கும். சில சமயத்தில் எங்கேயாவது பணத்தை கொடுத்து ஏமாந்து போயிடுவாங்க. சில சமயத்தில் வந்து ஏதாவது ஒரு நல்ல வழி இல்லாமல் வேற ஏதாவது ஒரு கெட்ட வழியில் போய் அந்த பணம் மாட்டி சிக்கின்றோம். இந்த மாதிரியான வழிகள் இல்லாமல் உங்களை தரங்கள் இல்லாமல் பணத்தை வந்து உங்ககிட்ட சேகரிக்க வைக்கும். அப்புறம் பணத்தை வந்து ஈர்க்கணும். அதாவது பணத்தை வந்து நீங்கள் எப்படி ஈர்ப்பீங்க? போய் எப்படி போய் பிடுங்கிட்டு பிடுங்கிட்டு வர முடியுமா? கிடையாது. ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும். அதாவது பணத்தை ஈர்க்கணும்னா அதை இழுக்கிறதுக்கான வழி வந்து உங்களுக்கு தெரியணும். இந்த தான் வந்து இந்த ஒரு 5 கிறிஸ்டல்ஸ் பண்ணோம். அந்த கிறிஸ்டல்ஸை வந்து நான் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து சன்ஸ்டோன். இந்த சன்ஸ்டோனுக்கு வந்து அதற்கான பவர் இருக்குது. அதோட இல்லாமல் இது வந்து சிட்ரின் ஸ்டோனு. இது வந்து ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ரொம்ப பணத்துக்கு வந்து ரொம்ப உபயோகமான ஒரு ஸ்டோனு. அடுத்தது வந்து டைகர் ஐ. ஓகேங்களா? இந்த ஸ்டோன்ஸ் வந்து நான் இங்கே போடுறேன், பிக்சர் கூட போடுறேன். அடுத்தது வந்து கிளியர் குவாட்ஸு. அதுக்கப்புறம் வந்து
அதுக்கப்புறமா வந்து பைரைட்.
இது வந்து இந்த 5 ஸ்டோனும் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலேருந்தும் எல்லா டைரக்ஷன்லேருந்தும் வந்து உங்களுக்கு பணத்தை வந்து கொண்டு வரத்துக்கு, பெருக்கிறதுக்கு, பணம் தங்கறதுக்கு, பணம் நல்ல வழியில் செலவழியறதுக்கு எல்லாத்துக்குமே இது உபயோகமாக இருக்கும். இந்த ஸ்டோன்ஸை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ கொஸ்டின். இப்போ நான் வந்து இந்த ஸ்டோன் வந்து என்கிட்ட நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. இதுக்கு வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இந்த ஸ்டோன்ஸை வச்சு நீங்கள் பணத்தை ஈர்க்கிறதுங்கிறது நிறைய மெத்தட். சும்மா ஸ்டோன்ஸை வச்சுட்டிங்கன்னா போதாது, இதை உபயோகிச்சுக்கோங்க. இதை உபயோகிக்கிறது எப்படி இருக்கணும்னா, ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் வந்து இப்போ நீங்கள் என்கிட்ட ஸ்டோன் வாங்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது என்னன்னாக்கா, ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் 11 ரூபாயோ 101 ரூபாயோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து அதில் போடுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த ஸ்டோன்ஸை வந்து அதில் வச்சுடுங்க. கண்ணாடியில் தான் வைக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக்லேயோ வேறு எதுலேயுமே வைக்கக்கூடாது. கண்ணாடி கிண்ணம், இந்த மாதிரி கண்ணாடி கிண்ணமாகவே எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் ஸ்டோன்ஸை போட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஏலக்காய், பச்சை கற்பூரம் எல்லாத்தையும் கூட வச்சுக்கலாம். இதை எந்த மதத்தினரும் வந்து யூஸ் பண்ணலாம். மெயின் அதுதான்.
இந்த கண்ணாடி கிண்ணத்தில் ஸ்டோனை போட்டுட்டு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு குளிகை நேரம்னு ஒன்று வந்து கேலண்டரில் கொடுத்துருப்பாங்க. அது காலம்பரை வரும், மத்தியானம் வரும், ஈவினிங் வரும். உங்களுக்கு எப்போ வந்து ஒரு வாரத்தில் குளிகை நேரம் சௌகரியமாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி வந்து ஏதாவது காசு மீறும் இல்லையா, செலவு போக சொல்கிறேன், காசு மீறும் இல்லையா, அந்த மீந்த காசை ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. என்றைக்கு வந்து உங்களுக்கு குளிகை நேரத்தில் உங்களால் முடியுமோ, அந்த டைம் கரெக்டாக இருக்கோ, கம்ஃபர்டபுளாக இருக்கோ, அந்த டயத்தில் அந்த கண்ணாடி கிண்ணத்தில் நீங்கள் போட்டு வச்சுருக்க பார்த்தீங்களா, அது மேலே வந்து அந்த காசை வச்சுக்கோங்க. குளிகைங்கிறது வந்து ரிப்பீட்டடாக நம்மளை வந்து அந்த காரியத்தை பண்ண வைக்கும். அதாவது வந்து நீங்கள் கெட்டது பண்ணால் கெட்டதே நடக்கும், நல்லது பண்ணால் நல்லதே நடந்துட்டு இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், காசை வந்து அதில் வைக்கிறோம். ஸோ என்ன ஆகும், காசை ரிப்பீட்டடாக நமக்கு வைக்கிறதுக்கான பணம் வந்து வர ஆரம்பிக்கும். இது வந்து ஸ்டோன் வந்து பணத்தை ஈர்க்கும். நீங்கள் குளிகை நேரத்தில் வைக்கிறீங்க, அது ரிப்பீட்டடாக நம்மளை பண்ண வைக்கிறது. சரி, ஓகே, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, உங்களுடைய இன்டென்ஷன் என்ன இன்டென்ஷன் உங்களுக்கு, எனக்கு பணம் பெருகிட்டே இருக்கணும். எப்போவுமே வந்து நெகட்டிவ் இன்டென்ஷன் எழுதக்கூடாது, பாசிட்டிவ் இன்டென்ஷன். பணம் பெருகிட்டே இருக்கணும், பணம் நிறையா சேரணும், பணம் நல்ல வழியில் செலவழியணும், பணம் வந்து நிறையா எனக்கு ஈர்க்கணும் அப்படின்னு சொல்லி ரிப்பீட்டடாக சொல்லிவிட்டு, இல்லைன்னா ஒரு பேப்பரில் கூட நீங்கள் எழுதுங்க. எழுதி அந்த இதுலேயே கூட நீங்கள் போட்டு வச்சிடணும். அதாவது அந்த கிண்ணத்துலேயே வந்து நீங்கள் போட்டு வச்சிடலாம் இந்த இதோட சேர்த்து. இது போட்டுட்டு நீங்கள் வந்து இதை ரிப்பீட்டடாக சொல்லும்போது என்ன ஆகுதுனாக்கா, குளிகை நேரத்தில் வந்து பணம் பெருகணும், பணம் பல மடங்காகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் காசை வைக்க போகிறீங்க. அந்த காசை வந்து நீங்கள் எடுக்காதீங்க. ஓவர் பீரியட் ஆஃப் நீங்கள் மீந்த காசை தான் போடுறீங்க. உங்கள் வீட்டு செலவுக்கு வச்சுருக்கிற காசெல்லாம் போட போகிறது இல்லை, மீந்த காசை தான் போட போகிறீங்க. Over a period of time நீங்கள் அதை பார்க்கும் பொழுது, உங்களுக்கு எடுக்கும் பொழுது அங்கே வந்து ஒரு அளவுக்கு ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட்டு சேர்ந்துருக்கும். இன்னொன்று வந்து ஒரு பெரிய இது என்னன்னாக்கா, நம்ம வந்து ஒரு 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 ஏதாவது ஒரு ஸ்டேஜில் வந்து நம்மக்கிட்ட கையில் காசே இல்லைங்கும் பொழுது கூட அங்கே வந்து காசு இருந்துகிட்டே இருக்கும். காசை வந்து எப்போவுமே ஒட்ட வழிச்சு போயிடுச்சுன்னா திருப்பி சேர்க்கறது கஷ்டம். அதனால் காசு அங்கே இருந்துகிட்டே இருக்கும். இது என்ன பண்ணுனாக்கா, இந்த ஸ்டோன்ஸோடு சேர்த்து இந்த பணமும் சேர்ந்து இன்னும் வந்து அதுக்கு வந்து சேர்த்து வச்சுக்கும். எப்படி வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோட நம்ம சேருவோம், நம்ம சொந்தக்காரங்கன்னா நம்ம போய் சேர்ந்துக்கிறோம், அந்த மாதிரி தான் பணமும் அதை வந்து சேர ஆரம்பிக்கும். இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு வந்து இதே மாதிரி கண்ணாடி கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் இந்த ஸ்டோன்ஸை வந்து போட்டுருங்க. ஸ்டோன்ஸை போட்டுட்டு நீங்கள் வந்து ஒன்று ஸ்விட்ச் வேர்டு, நீங்கள் இப்போ வேறு மதத்தினராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து together find count divine, together find count divine, அதை வந்து எவ்வளோ மந்திரம் சாண்ட் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். இந்த ஸ்டோனை போட்டுட்டு, இல்லை வந்து ஸ்டோனே இல்லைன்னா வெறும்னா கூட நீங்கள் சாண்ட் பண்ணலாம். டுகெதர் ஃபைண்ட் கவுண்ட் DIVINE, இதை வந்து நீங்கள் 108 தடவையோ 1008 தடவையோ சொல்லிவிட்டு இந்த தண்ணியை நீங்களும் குடிச்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு வீட்டில் தெளித்து விடலாம்.
ஸ்டோனை போட்டும் சொல்லலாம், ஸ்டோனை போடாமையும் சொல்லலாம். இந்த டுகெதர் ஃபைண்ட் கவுண்ட் DIVINE எல்லாருமே சொல்லலாம், எந்த ஜாதி மதத்தினராக இருந்தாலும் சொல்லலாம். இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணும்பொழுது லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம் அது ஜபம் பண்ணும்போதும் நீங்கள் இந்த ஸ்டோனை போட்டுட்டு சொல்லலாம். ஓகேங்களா? இன்னும் டபுள் பவர் ஜாஸ்தி ஆகும் உங்களுக்கு. ஒருவேளை வந்து ஸ்டோனை போட்டுட்டு டுகெதர் ஃபைண்ட் கவுண்ட் DIVINE சொல்கிறதுனாலும் சொல்லலாம், ஸ்டோன் போடாமையும் சொல்லலாம். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து கண்ணாடி டம்ளரில் தண்ணியை எடுத்தாச்சுன்னா டுகெதர் ஃபைண்ட் கவுண்ட் DIVINE நீங்கள் 1008 தடவை சொல்லிவிட்டு அந்த தண்ணியை எல்லாருக்கும் கொடுத்து வீடு முழுக்க தெளிச்சு விடலாம். அது வந்து ஒரு பவர். அடுத்து நீங்கள் வந்து ஸ்டோனை போட்டுட்டு அந்த மந்திரத்தையோ இல்லை இந்த டுகெதர் ஃபைண்ட் கவுண்ட் டிவைனையோ நீங்கள் சொல்லலாம். இது சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாக்க உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோனோட பவர் வாட்டருக்கு வந்து அப்சர்வேஷன் கெப்பாசிட்டி ரொம்ப ஜாஸ்தி. அதனால் அது நம்ம இதை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம சொல்கிற மந்திரத்தை அந்த சுவிட்ச் வேர்டை அப்சர்வ் பண்ணிட்டு அது வந்து பல விதங்களில் வந்து நமக்கு உதவி பண்ண ஆரம்பிக்கும். ஸ்டோனு, வாட்டர், இந்த மந்திரம், இல்லைன்னா சுவிட்ச் வேர்டு, இது என்ன பண்ணுனாக்கா நமக்கு பயங்கரமான ஒரு சேஞ்சஸை கொண்டு வரும். பண விஷயத்தில் வந்து ஒரு பெரிய ஃபினான்ஸ் விஷயத்தில் ஒரு பெரிய மாறுதல் நடக்கும். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வாட்டரை வந்து நீங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் கொடுக்கறதுனால அத்தனை பேருக்குமே வந்து ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் இன்னைக்கு நாளைக்கு அப்படின்லாம் கிடையாது. சில பேருக்குலாம் ஓவர் நைட்டே வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும் நல்லபடியாக நடக்கிறதுக்கு. சில பேருக்கு 2-3 நாள் எடுக்கும், சில பேருக்கு ஆனாக்கா 3 நாளில் வந்து நிறையா பேருக்கு வந்து சேஞ்சஸ் கிடச்சிருக்கு. ஏன்னா நான் வந்து பார்த்ததில் வந்து ஓவர் நைட்டை விட 3 டேஸில் வந்து பல பேருக்கு வந்து பல சேஞ்சஸ் கிடச்சிருக்கு. அந்த ஸ்டோனை வச்சுட்டு நீங்கள் இந்த இதையும் சொல்லும் பொழுது, இந்த தண்ணியில் போட்டு சொல்லும் பொழுது பயங்கரமான மாற்றங்கள்லாம் வரும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த லாக்கர்லேருந்து ஸ்டோனை எடுத்து கூட நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டோனை தண்ணியில் வச்சு இதை வந்து நம்ம டெய்லி பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஸ்டோன் வச்சு பண்ணுறது வந்து நீங்கள் வாரம் ஒரு தடவை பண்ணுங்கள். மீதி நாள் வந்து வெறும் வெறும் வாட்டரில் இந்த மாதிரி சான் பண்ணி பண்ணுங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு தாங்க பெனிஃபிட்டு. இதை வந்து நான் ஒரு நாள் சாப்பிடணுமா, 2 நாள் சாப்பிடணுமா, இந்த சாப்பாடை பற்றி நம்ம யாரும் கேட்க மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி நல்ல காரியம் பண்ணும்பொழுது மட்டும் ஒரு நாள் பண்ணணுமா, எத்தனை நாள் பண்ணணும், இதெல்லாம் கேட்போம். இதுக்கெல்லாம் வந்து டைம் லிமிட்டே கிடையாது. இதெல்லாம் நல்ல காரியங்கள், நமக்கு தான், நம்மளோட இதுக்கு தான், நம்ம சௌகரியத்துக்காக தான் நம்ம பண்ணுறோம். அப்படிங்கும் பொழுது டெய்லி பண்ணுங்க. டெய்லி இந்த தண்ணி வச்சுட்டு சொல்கிறதுனால ஒரு தப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னாக்கா எந்த கோவிலாக இருக்கட்டும், எந்த மந்திர ஜபம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், பக்கத்தில் சொம்புல தண்ணி இல்லாமல் யாருமே பண்ண மாட்டாங்க. அங்கே வந்து சொம்புல கம்பல்சரி தண்ணி இருக்கும். எதுக்குனாக்கா அந்த சொம்பு தண்ணியை தான் நம்ம மேலெல்லாம் தெளித்து விடுவாங்க. ஏன்னா மந்திரத்தை அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டி தண்ணிக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த சொல்லும் பொழுது உங்களுடைய உங்கள் மைண்டும் வந்து கிளியராகும். நல்லா வந்து ஒரு பெரிய பாதை தெரியும் உங்களுக்கு. நம்ம கூட இருந்து யாரோ ஹெல்ப் பண்ணுறாங்க, நம்மளை கைப்பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒருத்தங்க இருக்காங்கங்கிற அந்த தைரியம் வரும். ஒரு பெரிய பாதை தெரியும். கடனெல்லாம் போயிடுங்க. கடன்லாம் ஒரு பெரிய இதில் வீட்டில் யாருக்காவது நோய் இருக்கா அத்தனையும் போயிடும். அதோட இல்லாமல் பணம் வந்து அப்படியே நல்லா வந்து ஒரு ஒரு வளமான வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் ஒன்று, என்ன பணம் வந்தாலும் நல்ல வழியில் செலவழியுங்க, ஆட்டமாக ஆடாதீங்க, மண்டகர்வம் பிடிச்சி அலையாதீங்க. இதுதான் நான் சொல்கிறது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய பணம் வந்து கெட்ட வழியில் வந்து அதை செலவழித்து மண்டகர்வம் பிடிச்சி ஆடி அந்த மாதிரி தலகணம் பிடிக்கவே கூடாது. எப்போவுமே வந்து பணம் வந்தாலும் சரி வராட்டியும் சரி, நம்ம வந்து ஒரு அடக்கத்தோடு இருந்தீங்கன்னா அந்த பணம் வந்து உங்ககிட்ட நிலச்சி நிற்கும். நீங்கள் வந்து அதை ஆட்டமாக ஆடி கண்ணா பின்னான்னு அதை கெட்ட வழியில் செலவழிச்சோ இல்லை மண்டகர்வமாவோ அதை இது பண்ணினீங்கன்னாக்க கட்டாயம் வந்து பணம் நம்மக்கிட்ட நிற்காது. இந்த ரெண்டு மெத்தடை நீங்கள் பண்ணுங்கள். இதில் வந்து நான் ஸ்விட்ச் வேர்டு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வந்து ஸ்டோன்ஸு சொல்லியிருக்கேன், அதோடு இல்லாமல் வாட்டர் தெரப்பி சொல்லியிருக்கேன், மந்திரம் சொல்லியிருக்கேன். இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணி ராஜ வாழ்க்கை வாழலாம். எந்த பிரச்சனையுமே வராது. யாருக்குமே பண பிரச்சனையோ இல்லை வேற எந்த பிரச்சனையுமோ வரவே வராது. நோய் கூட வராது உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்கும். பண்ணி பாருங்க. இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னாக்கா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது பர்சனலாக ஏதாவது பொருட்கள் வேணும், இல்லை இந்த ஸ்டோன்ஸ் வேணும் எனர்ஜைஸ் பண்ணி அப்படின்னாக்கா, நான் வச்சுருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து பயங்கர எனர்ஜியோடு இருக்கும். ஏன்னா இது வந்து பல மந்திரங்கள், பல ஸ்விட்ச் வேர்டு, பல இது வந்து சொல்லி ஜபம் பண்ணி இதை வச்சுருக்கிறது. அதனால் என்னோடய ஸ்டோன்ஸ் வந்து எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கிற ஸ்டோன்ஸ் தான் என்கிட்ட இருக்குது. இதோட நீங்களும் வந்து அதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் எனர்ஜியை ரைஸ் பண்ணினீங்கன்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களோட கனெக்டிவிட்டி ஆகி பிரபஞ்ச சக்தியோட கனெக்டிவிட்டி ஆகிடும். உங்களுக்கு SPIRITUAL PRODUCTS ஏதாவது வேணும்னா உங்களோட பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னென்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதோட HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, சக்கரை வியாதிக்கு, அதுக்கப்புறமா முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, வெயிட் லாஸுக்கு எதுக்கு வேணும்னாலும் நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.